இப்ப நெஞ்சை பார்த்து சொல்கிறார் திருவரங்க தமுதனார், உனக்கு ஒரு நமஸ்காரம் நெஞ்சே, பேர் இயல் நெஞ்சேன்னார். இயல்னா தன்மைன்னு அர்த்தம், பேரியல்னா பெரிய தன்மை, பெருந்தன்மைன்னு அர்த்தம். பேரியல் நெஞ்சேனா பெருந்தன்மை கொண்ட நெஞ்சே. எவ்வளவு பெருந்தன்மை அப்படின்னா, இதுவரை இந்த நெஞ்சம் அடியன் ராமானுஜதாசன் அடியன் ராமானுஜதாசன் சொல்லித்தான் இப்ப இந்த நெஞ்சம் இருக்கே பேரியல். இயல்புன்னா நல்ல தன்மை தான், பேரியல்னா பெரிய நல்ல தன்மை. அது என்னன்னா அடியன் வெறும் ராமானுஜதாசன் மட்டும் கிடையாது, ராமானுஜதாசர்கள் ராமானுஜருடைய அடியார்கள் இருக்கார்களே, அடியாருக்கெல்லாம் அடியேன் அடியவன் இந்த நெஞ்சு சொல்லித்தான். அதனால பேரியல் நெஞ்சே, பெரும் தன்மை கொண்ட நெஞ்சே, அடிபணிந்தேன் உன்னைன்ட்டார். அடிபணிந்தேன்னா என்ன அர்த்தம்? உன் திருவடிகளிலே விழுந்து நமஸ்காரம் பண்றேன்னு அர்த்தம். உடனே நெஞ்சுக்கு கால் உண்டா உறுப்பு உண்டா அப்படி யோசிக்க கூடாது. அடிபணிந்தேன்னா என் மரியாதையை தெரிவிக்கிறேன்னு அர்த்தம். இப்ப அடி உன்னுடைய காலிலே பணிந்தேன், விழுந்து நமஸ்காரம் செய்தேன் உன்னை நெஞ்சே, உன்னை குறித்து தலையல்லால் கைமாறிலேந்து விழுந்து நமஸ்காரம் பண்றேன். அது எதுக்குப்பா நெஞ்சுக்கு அவ்வளவு நமஸ்காரம் பண்ணணுமான்னா, பராசர முனிவர் விஷ்ணு புராணத்துல சொல்றார், மன ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்தமோக்ஷயோகோன்னார். நாம பிறவி பிணியில கட்டுண்டு கிடப்பதற்கும் மனசுதான் காரணம், மோட்சம் போறதுக்கும் மனசுதான் காரணம். மனசு மட்டும் நல்ல மனசா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நீ எதை வேணாலும் சாதிக்கலாம். ஆனா மனசு மட்டும் கெட்ட வழியில போச்சுன்னா எது சரியா இருந்தாலும் இது சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால மனசே நீ நல்ல மனசா இருந்து ராமானுஜ தாசருக்கு தாசர்னு சொல்றேன்னா உன்னை தலையால் வணங்குவதுல தப்பே கிடையாது. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னைன்னார். நெஞ்சு கேட்டுதான், அடியேன் அப்படி என்ன பண்ணேன்னு கேட்டுது. திருவரங்கத்தமுதனார் நெஞ்சுக்கு பதில் சொல்கிறார். பாருங்க, நெஞ்சத்தோடு உரையாடல். நெஞ்சை பார்த்து சொல்கிறார், நீ என்ன தெரியுமா பண்ண, நான் பல பல தாழ்ந்தவர்களோடு, தீய செயல்ல ஈடுபடுபவரோடு, பொல்லாதவரோடு, அசுரத்தன்மை கொண்டவரோடெல்லாம் சேர்ந்திருந்தேன். ஆனா எல்லோரோடு எல்லோரிடம் இருந்தும் விலக்கி என்னை கொண்டு வந்தாயே, அதுவே பெரிய உதவி. முதல் உதவி பேய் பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி. இந்த இடத்துல பேய்னா அசுரர்னு அர்த்தம். பேய்ப்பிறவி அப்படின்னா அசுரத்தன்மை கொண்டவர்கள்னு அர்த்தம். சில பேருடைய அந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்தாலே தெரியும், ஒரே அசுரத்தனமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்கும், கொடூரமா இருக்கும். அவர்களைத்தான் பேய்ப்பிறவி, அசுர குணத்தோடு தீய பிறவி எடுத்தவர்கள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பேய்ப்பிறவி பூரியரோடு, பூரியர்னா பொல்லாதவர்னு அர்த்தம். அப்போ குணம் பார்த்தாலும் பேய்ப்பிறவி அசுரத்தன்மை. ஆள் எப்படி இருக்கான்னு பார்த்தா பூரியர், பொல்லாதவராக இருக்கிறார்கள். அந்த பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள எனக்கு இருந்த சுற்றம், சுற்றம்னா உறவு, சம்பந்தம்னு அர்த்தம். உறவினர்களை சுற்றத்தார்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுற்றம் அவர்களோடு இருந்த உறவையே புலர்த்தி, புலர்த்தினா மொத்தமாக போக்கி விட்டாய்ன்னு அர்த்தம். அப்ப நெஞ்சே நீ என்ன பண்ணிட்டேன்னா பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள இந்த அசுரத்தன்மையும் பொல்லாத்தன்மையும் கொண்டவர்களோடு எனக்கு இருந்த உறவையெல்லாம் சுற்றத்தை எல்லாம் புலர்த்தி மொத்தமாக போக்கி கொடுத்தாய்.